அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு மிகவும் விருப்பமான நபர்கள் உங்களை விட்டு வெகு தூரம் செல்லாமலும் உங்களை மறந்து வேறொரு நபரின் மேல் பிரியம் வைக்காமலும் வேறொருவருக்காக உங்களை வேண்டாம் என்று சொல்லாமலும் செய்யக்கூடிய ஒரு வசிய மை தயார் செய்யும் முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இந்த வசிய மையானது சக்தி வாய்ந்த மை என்பதனால் இதனை வருடத்தில் மூன்றே மூன்று நாட்களில் மட்டும் செய்ய முடியும். இதை செய்வதற்கான நாட்கள் என்று பார்க்கும் பொழுது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை என இந்த மூன்று தினங்களில் மட்டுமே இந்த முறையில் நாம் மை தயாரிக்க முடியும். உங்களுக்கு விருப்பமானவர்கள் உங்களை விட்டு பிரியாமல் இருக்க செய்யக்கூடிய இந்த மை தயாரிப்பதற்கான முழு விவரமும் இன்றைய காணொலியில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இந்த காணொலியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். விருப்பமான நபர்கள் உங்களை விட்டு பிரியாமல் இருப்பதற்காக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் அவர்கள் உங்களை விட்டு எப்பொழுதும் அகலாமலும் பிரியாமலும் உங்களிடத்தில் மட்டுமே அதீத அன்பு கொண்டு இருக்கச் செய்யக்கூடிய வசியமை தயார் செய்வதற்கு நமக்கு அமாவாசை தினத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை உகந்ததாக இருக்கும். அல்லாமல் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை இந்த மூன்று அமாவாசைகளில் ஒன்றாக இருக்கும் பொழுதும் இதை நீங்கள் செய்து பார்த்து பலன் பெறலாம். இதை செய்வதற்கு உதவக்கூடிய மூலிகைகள் என்று பார்க்கும் பொழுது வெள்ளருக்கு, அழுகண்ணி, உத்தம ஜாலம் என்று அழைக்கப்படக்கூடிய மூலிகை என இந்த மூன்று மூலிகைகளுக்கும் முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சந்தன குங்குமம் வைத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை முறைப்படி ஓதி படையலிட்டு பலி கொடுத்து எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த இந்த மூன்று மூலிகைகளையும் சுத்தமான கோரோசனை, சிறிதளவு பச்சை கற்பூரம் இவற்றை சேர்த்து வெள்ளருக்கன் செடியில் இருக்கக்கூடிய பழுப்பு இலைகளை நசுக்கி அதிலிருந்து வரக்கூடிய சாற்றினை ஊற்றி கல்வத்தில் வைத்து மூன்று ஜாமம் கைவிடாமல் நன்றாக அரைக்க வேண்டும். அரைக்கும் பொழுது நமக்கு மிகவும் விருப்பமான எந்த நபர் நம்மை விட்டு பிரியக்கூடாதோ அந்த நபரினுடைய பெயரை ஆயிரத்தெட்டு முறை சொல்லிவிட்டு ஒவ்வொரு முறை அந்த நபரின் பெயரை சொல்லும் பொழுதும் அவருடைய பெயரை சொல்லி முடித்து வசி வசி என்று சொல்ல வேண்டும். இவ்வாறு சொல்லி மூன்று ஜாமம் கைவிடாமல் அரைக்கக்கூடிய அந்த மையானது முழு மைப்பதம் வந்த பிறகு அதை எடுத்து ஒரு வெள்ளி டப்பாவில் பத்திரப்படுத்தி வைத்து கொண்டு நமக்கு மிகவும் விருப்பமான, நாம் விரும்பக்கூடிய, நம்மை விட்டு அகலக்கூடாது என்று நாம் நினைக்கக்கூடிய அந்த நபரினுடைய மேல் அவர்களுக்கு தெரிந்தோ அல்லது தெரியாமலோ லேசாக பூசிவிட வேண்டும். அவ்வாறு நீங்கள் பூசும் பொழுது நீ எப்பொழுதும் என்னுடனேயே இருக்க வேண்டும், என் நினைவாகவே இருக்க வேண்டும், என்னை விட்டு அகலக்கூடாது என்று ஒரே ஒரு முறை மட்டும் சொல்லிவிட்டு அந்த மையை பூசிவிட்டால் போதும். அவர்கள் நீங்கள் நினைக்கும் வரை உங்களை விட்டு எப்பொழுதும் அகலாமல் உங்களுடனேயே இருப்பார்கள். இந்த முறையானது அதீத அன்பினால் நம்மை விட்டு யாரும் பிரியக்கூடாது என்று நினைக்கக்கூடிய ஒரு நல்ல எண்ணத்திற்காக பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு முழு பலனும் மிக விரைவாக கிடைக்கும். இதை தயவுசெய்து யாரும் தவறான நோக்கத்திற்காக தயார் செய்து பயன்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த மூலிகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நபர்கள் நாம் சொன்ன முறைப்படி தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த மூலிகைகள் கிடைக்காத நபர்கள், கிடைக்க வாய்ப்பு இல்லாத நபர்கள், இந்த மை தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.